Praise the Lord. இன்றைய மன்னா. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஏசாயா நாற்பத்தி நான்கு. இப்ப கர்த்தர் வந்து இந்த வசனத்துல என்ன சொல்லியிருக்காரு? என் தாசன், என் தாசன் ஆக்சுவலா ரெண்டு தடவை சொல்லியிருக்காரு இந்த வசனத்துல. அந்த நாற்பத்தி நாலு இருபத்தி ஒண்ணுல நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், என்னால் மறக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம எத்தனையோ தடவை நம்ம என்ன சொல்றோம், கர்த்தர் நம்மளை மறந்துட்டாரு, நம்ம ஜெபத்தை அவர் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ தடவை நம்ம சொல்றோம், ஒவ்வொரு நாளும் சொல்றோம். ஆனா கர்த்தர் நம்மளை மறக்கவே இல்லைங்க. அவர் நம்மளை நினைத்திருக்கிறார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், ஆரோன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஆகார் வந்து வனாந்தரத்துல அழுவாங்க. அதாவது பிள்ளை வந்து அழுகும், தண்ணி இல்லாம அழுகும். அழுதோன்னே ஆகாரும் ரொம்ப தூரமா போய் உக்காந்துக்கிட்டு அவங்களும் அழுவாங்க. ஆனா அழுகிறப்ப கர்த்தர் வந்து யாரை கேட்கிறாரு? பிள்ளையின் சத்தத்தை கேட்கிறாரு. பிள்ளையின் சத்தத்தை கேட்டு அந்த வனாந்தரமான வழியில வந்து அந்த பிள்ளைக்கு வந்து என்ன பண்றாரு? ஒரு நீரூற்ற கட்டளை இடுகிறாரு. அப்ப அந்த இடத்துல அவர் மறந்தாரா? ஆகார மறந்தாரா? இஸ்மவேலை மறந்தாரா? ஒரு பெரிய சந்ததியை உருவாச்சுங்க. அப்ப அவன் வந்து என்ன மறக்கப்படி மறக்கப்படலை. அதே மாதிரி எலியா தீர்க்கதரிசி என்ன பண்றாங்க? அந்த குறைவுள்ள வாழ்க்கை, ஒரு கடன் பிரச்சனையில அந்த அம்மா இருக்கு, ஒரு அடையும் ஒரு கலசம் எண்ணெயும் தான் இருக்கு, நான் இதை சாப்பிட்டுட்டு நான் சாக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல கேட்டுக்கொண்டுட்டு இருக்க தெய்வ பிள்ளையை உம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு. இந்த நேரத்துல யாரு வந்து என்னால முடியல, நான் சாக போறேன், எனக்கு வாழ்க்கையே வேணாம், நான் எல்லாத்தையும் முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன், என்னால இந்த உலகத்துல வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தெய்வ பிள்ளையை உம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு. அன்னைக்கு எலியா தீர்க்கதரிசி எப்படி உன் வீட்டுக்கு அனுப்புனாரோ இதே மாதிரி இந்த நிலைமையில இருக்கிற உங்களை பார்த்து தான் சொல்றாரு. இந்த நேரத்துல ஒரு தேவதூதன் உங்க வீட்டுக்கு வருவாரு, உங்களை திடப்படுத்துவாரு, பலப்படுத்துவாரு. அன்னைக்கு எப்படி எலியா தீர்க்கதரிசி அவங்க கா போனாரு, போய் அங்க என்ன பண்றாரு? அவ வந்து ஒரு அடையும் ஒரு இதையும் எனக்கு முதல் செஞ்சு கொண்டு வா அப்படின்னு சொன்னோன்னா அதே மாதிரி அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க வந்து அந்த நேரத்துல அவங்க ஒரு வார்த்தை கூட சொல்லலை, ஒரு அடையும் ஒரு மாவு தான் இருக்கு, உங்களுக்கு தர முடியாது அப்படின்ற மாதிரி எதுவுமே அவங்க சொல்லலை. உடனே செஞ்சு கொடுத்தாங்க. பக்கத்துல எல்லாம் பாத்திரத்தை வாங்கிட்டு வான்னு சொல்லி சொன்னோன்னே எல்லா பாத்திரமும் நிரம்பி வழிஞ்சிச்சு. இதை வித்து நீ உன் கடனை அடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப கடன் பிரச்சனையில இருக்க அவங்கள கைவிட்டாராங்க, மறந்தாராங்க, மறக்கல, எல்லா பர மறக்கவே இல்லை. மலடியா இருந்த அந்த ரெபேக்காளுக்காக ஈசாக்கு ஜெபம் பண்ணாரு. அவன் தலையில அவன் கை வச்சு அவன் ரெபேக்காள் மேல கையை பிடித்து அவன் ஜெபிக்கும் போதே அந்த கரு உற்பத்தி ஆகுச்சு. நாற்பது வயசுல ஈசாக்குக்கு ஒரு கருவை உண்டு பண்ணாரு. அந்த இடத்துல அவன் மலடியா இருந்த அந்த ரெபேக்கால மறந்தாளா மறந்தாரா? எத்தனை பேர் கேலி கிண்டலா பேசியிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தார்ல. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் கர்த்தர் வந்து நம்மள நினைக்கிறாரு, மறக்கல. கூனியா இருந்தான் பதினெட்டு வருஷமாங்க, பதினெட்டு வருஷமா கீழே குனிஞ்சுக்கிட்டே உலகத்தை கீழே பார்த்துக்கிட்டு இருந்தவ அவ.
அவளை நிம்மற வச்சு ஒரு அற்புதத்தை அந்த இடத்துல செஞ்சாரு. அதே மாதிரி பன்னெண்டு வருஷம் பெரும்பாடு அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயங்க. ஒரு அஞ்சு நாள் நமக்கு வா மாசம் அந்த இது வரும்போதே அவ்வளோ ஒரு கஷ்டம், அவ்வளோ ஒரு ஸ்டொமக் பெயின், அவ்வளோ ஒரு பாடு, பிரச்சனை, எவ்வளோ போராட்டங்கள் நிறைய பேத்துக்கு அதிகமாகவும் ஆகும். அந்த மாதிரி டைம்லலாம் நம்ம அந்த அஞ்சு நாளை தாண்டவே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அவங்க வாழ்நாள் பன்னெண்டு வருஷமா அந்த வேதனைக்குள்ளேயே இருந்திருக்காங்க. அப்ப அவங்கள பாக்குறதுக்கு அவங்கள அவங்கள விட்டுட்டாரா, கைவிட்டாரா, அவங்கள மறந்துட்டாரா? அவங்கள மறக்கலல்ல. அந்த இடத்துல என்ன பண்ண, யார் என் வஸ்திரத்தை தொட்டதுன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார்ல. அந்த மாதிரி ஒரு தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். எவ்வளோ பேரை மறக்காம ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் செய்த தேவன் இந்த நேரத்துல உயிரோட இருக்கிறாரு. என்ன பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டிருக்கிறீங்க? என்ன பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மனசஞ்சலங்கள், குழப்பங்கள், தவிப்புகள் எல்லாம் இருக்கிறதா? அந்த நேரத்துல கர்த்தர் உங்களை மறக்கலங்க. உங்க வேதனைகளை மாற்றி உங்களை சுகமா அவர் வாழ வைப்பாரு கண்டிப்பா. மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ. மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ. ஜெபம். நேற்று இன்று மாறாத எங்கள் பரம பிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. அப்பா, இந்த அருமையான வேளையில கர்த்தர் அப்பா இந்த வேத வசனம் மூலம் எங்க கூட இடைப்பட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. அப்பா, நீ என் தாசன், நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. நான் மறந்துட்டாரு கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தேவ பிள்ளையே, உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லைன்ட்டு. எந்த பாடு பிரச்சனைகள் போராட்டத்தின் மத்தியிலோ தாண்டிக்கிட்டு இருக்கியோ, தாங்கிட்டு இருக்கியோ, கர்த்தர் உன்னை பார்த்துதான் சொல்றாரு தேவ பிள்ளையே, அப்பா நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்றாரு. என்ன காரியம், என்ன அழுத்தம் அப்பா, உங்க வீட்டுல உள்ள கடன் பிரச்சனையில பாதித்துட்டு இருக்கீங்களோ, அன்னைக்கு வந்து எப்படி எலியா தீர்க்கதரிசியை வீட்டுக்கு அனுப்புனாரோ அதே மாதிரி இந்த நேரத்துல உங்க கடன் பிரச்சனையில இருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு இந்த நேரத்திலேயே, இந்த நாட்கள்லயே ஒரு அற்புதம் நடக்கும். இதை கேட்கிறப்பயே உங்களுக்கு அற்புதம் நடக்கும். இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் நிச்சயமா அற்புதம் செய்வார். கடன் பிரச்சனைகள் மாறும் அப்பா. நீ கடன் பிரச்சனைகள் மாறும். தேவ பிள்ளையை உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு. பிலிப்பியர் பிலிப்பியர் நான்குல உன் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில நிறைவாக்குவான்னு சொல்றாரு. என்ன குறைவுபட்ட வாழ்க்கையில அப்பா ஒண்ணுமே இல்லை, என் வீட்டுல ஒண்ணுமே இல்லை அப்பா, ஒரு கலசம் எண்ணெயும் ஒரு படி மாவும் வச்சு எப்படி அவர் வாழ்ந்து அவளுக்கு வந்து அந்த பெருக்கத்தை கொடுத்தாரோ, அந்த எல்லா பாத்திரத்தையும் நிரம்பி வழிஞ்சு இந்த இதை விற்று உன் கடனை தீர்த்து கொள்ளுன்னு சொல்லி சொன்னாரோ, அதே மாதிரி இந்த நீங்க கையில என்ன வச்சிருக்கீங்களோ அதை வச்சுதான் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போறாரு. இதை கேட்கிறப்பயே ஒரு விடுதலை உங்களுக்கும். எலியா தீர்க்கதரிசி அன்னைக்கு வந்த மாதிரி உங்க வீட்டுக்கும் ஒருத்தர் வருவார். இன்னைக்கு கர்த்தர் இந்த அற்புதத்தை கண்டிப்பா செய்வார். அதே மாதிரி அப்பா என்ன குறைவுகள், என்ன நான் மறந்துட்டீங்க மறந்துட்டீங்கன்னு சொல்ற பிள்ளையே உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, எவ்வளோ நாள் எனக்கு குழந்தை இல்லாம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு நாளும் வேதனையில இருக்கீங்களா?
மலடியா இருந்த ரெபேக்காளுக்காக எப்படி ஈசாக்கு ஜெபித்த போது அவனுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார்ல, அதே மாதிரி அந்த குழந்தையை உங்களுக்கு கொடுக்க வல்லமையுள்ளவர். அப்பா, அன்னாள் தேவ சமூகத்துல அழுதப்ப அவங்களுக்கு ஒரு குழந்தையை சாமுவேல்ன்ற ஒரு தீர்க்கதரிசியை கொடுத்து ஆசீர்வதித்தவர். எப்படி உங்களை விடுவாரு? விடமாட்டாரு. இன்னைக்கு எப்படி அதே மாதிரி உங்களை கேட்கிறப்பயே ஒரு அற்புதம். உங்களுக்கு மலடியா இருக்கிறீங்களா? நிறைய பேர் எங்களை ஏளனமா பேசுறாங்களா? எந்த நல்லதுக்கும் போக முடியலையா? எப்பொழுதும் உங்களை கிண்டல் கேலியா பேசுறாங்களா? அவங்க முன்னாடி உங்களை சாட்சியா நிறுத்துவாரு. உங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதிப்பாரு. எதுக்காக மறக்க மறந்துட்டாரு மறந்துட்டாரு வியாதியில இருக்கீங்களா? என்ன கர்த்தர் மறந்துட்டாருன்னு சொல்றீங்களா? உங்க வியாதி படுக்கையை எடுத்து போட்டு அன்னைக்கு பன்னெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீயை காப்பாற்றுற மாதிரி இன்னைக்கு உங்களை காப்பாற்றுறதுக்கு அவர் வல்லமை உள்ளவர். அப்பா, என் வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன், நீயே உன் பரிகாரியான கர்த்தர்ன்னு சொல்லியிருக்கீங்களே. அப்பா, வியாதியெல்லாம் விண்ட விட்டு விலக்குங்கப்பா. பதினெட்டு வருஷம் கூனி தன்மையோட அப்பா அந்த முதுகெலும்பெல்லாம் வளைந்து கீழே நடந்தவளுக்கு என்னைக்கு நிமிர வச்சு ஒரு அற்புதத்தை செய்து உலகத்தை பார்க்க வைத்த கர்த்தர் இன்று உங்க வாழ்க்கையில என்ன காரியத்துக்காக பெட்ல படுத்துட்டு இருக்கீங்களா? என்னால வெளியிலேயே வர முடியல, நான் அந்த ரூமை விட்டு வெளியில போறதில்ல அப்படின்னு சொல்றீங்களா? அன்னைக்கு படுத்த படுக்கையை முப்பத்தெட்டு வருஷத்தை மாற்றி போட்ட கர்த்தர் இன்னைக்கு உங்க படுக்கையை மாற்றி போட்ட வல்லமையுள்ளவர். படுக்கையை எடுத்துக்கொண்டு நீங்க நடக்க போறீங்க, வெளி உலகத்துக்கு போக போறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் கண்டிப்பா. உங்களை மறக்கலங்க, மறக்கல, கண்டிப்பா மறக்கல. ஒவ்வொரு நாளும் உங்களை நினைக்கிற கர்த்தர் உங்களை நினைத்துக்கிட்டே இருக்காரு. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார், கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். உதவி செய்யுங்க, வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.